என்ன முழக்கம்? அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு. திருப்பி போய் கோபாலபுர திண்ணையில குப்புற பாடு. நாங்க திமுக அடிச்சா நீ ஏன்னா குறுக்கல போற? ஏன்னா உனக்கு இந்த சிக்கல்? நாங்க திமுகவை திட்டுனா நீ எதுக்கு முட்டு கொடுக்கிற? நீ எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச? திமுக முட்டு கொடுக்கறதுக்கா நீ கட்சி ஆரம்பிச்ச? எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச?
இந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு வன்மமாக கூட தெரியலாம், ஏன்டா இவ்வளவு வன்மமாக திருமாவளவன் அவர்களை தாக்குகிறார்கள். நாங்கள் உங்களிடத்துல நேரடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்களிடத்துல நேரடியாக ஒரு கேள்வி எழுப்புறோம். நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் என்ன பகை? நீங்களும் நாங்களும் சண்டை போட்டுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? நாங்கள் எந்த இடத்துல மேடை போட்டு உங்களை அசிங்கப்படுத்துவதற்காக பேசுறோம்? நாங்க திமுகவை பேசுறோம். திமுக தான் எங்களுடைய எதிரி. திமுகவை விமர்சிப்பது தான் எங்களுடைய முழு வேலை. திமுகவை வீழ்த்துவதற்காகத்தான் நாங்க கட்சி தொடங்கணும். அப்ப நாங்க திமுகவை பேசும்போது நீங்க ஏன் குறுக்க வரீங்க? திமுக கூட்டணியில நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? காங்கிரஸ் இருக்கிறது, கம்யூனிஸ்ட் இருக்கிறது, மற்ற கட்சிகள் இருக்கிறது. நீங்கள் மட்டும் ஏன் திமுகவிற்கு எந்த விமர்சனம் கொடுத்தாலும் முதன்மையா நீங்க வந்து ஏன் எதிர நிக்கிறீங்க? எதற்கு முட்டு கொடுக்குறீங்க? எதற்கு நீங்கள் வந்து எதிர குறுக்க வரணும்? உங்களுக்கு எங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு? நாங்க ஏன் உங்களை விமர்சிக்க போறோம்? திரும்ப திரும்ப நாங்க தான் வந்து நிற்போம். திமுகவுக்கு ஏதாவது ஒன்னா நாங்க முன்னாடி வந்து படை வீரராக நிற்போம் என்றால் நீங்கள் தான் தாக்கப்படுவீர்கள்.